நோ பக்கங்கறியா நான் உன்னிக்கு சொல்றேன் மா புலிமா தர்றேன் என்னடா மேல வெச்சுகுற அப்பனால வெக்கிட்டா என்னம்மா ஏய் நான் ஏ மேல கையில வைக்காத அப்ப கால் வைக்கட்டா கால் வைக்காதடா அப்ப நான் கை வெச்சு குறாலும் கால் வெச்சு உள்ள பா ஆ ஓ மை காட் ஓ மை காட் இது என்ன என்னைய என்ன பண்ணுவே அம்மா ஐயோ ஓ என்னம்மா இல்ல வந்தா என்னடா பாய் பாயின் குத்தி வாங்குது பையன குடிலாங்க 얘ண்டாவ இது ஒரு புவிமத்தல அடி இருக்கறான் அம்மா என் ஊடுக்குது வந்து தங்கிக்கு மாசமான வாடகை கட்டிறான நான் சேர் ஓட்ட போய் பார்த்தா சூப்பர் ஊடுமா பளிங்கல் போட்டு வச்சிருக்கான்アルミ அது கிச்சன் ரூம் பெட்ரூம் ஹான் யன் பாத்ரூம்

அப்புறம் <laughs> <laughs>

டப் கேடுடியா அப்பா நான் சொல்லுடா நான் கைடா பிடி ரெய் ரெய் கே பக்கா கரற அம்மா கரங்கற அந்த அக்கு லிங்க சிந்த வந்து குத்தா அம்மா அம்மா ஒரு மாரிய க வாங்க போறாங்க நான் பாவம்

Yeah. 8 வருஷம் 8 வருஷம் சம்மா ராஜி தா போனா அலங்காயி எதுமா பிட் என்னடா பிட் கட்ட முடியலடா பிடா ஏன்டா அது பெட் ஆடாத பிட் அது பிட் ஸ்டைல் ஜெல் முடியான்னு நான் நான் சாமியா வெச்சுல ஐயா நான் சாமியா அரஞ்சன தரங்க சாவரி கடை야

டேய் என் நம்பு ரொட்டி சென்று மாசம் மாசம் மீட்டா சீங்க ஏன்னா மூணாவது மாசம் தான் நான் சோக்கியோ போட்டேன் போட்டேன் சொன்னாங்க போட சொல்லுங்க

உலகங்கள் யாவும் முன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமில்